கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது அரிவாட்டாய நாயனார். எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன் திருத்தொண்டத் தொகை. அரிவாட்ட நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். சோழர்களது காவிரி நாட்டிலே கணமங்கலம் என்னும் ஓர் ஊர் உள்ளது. அது நீர்வளமும் நிலவளமும் முதலியவற்றால் சிறந்து விளங்குகிறது. அவ்வூரிலே வாழ்ந்த வேளாளரின் தலைவராக தாயனார் என்னும் செல்வந்தர் இருந்தார். அவர் சிவபாதம் மறவாத சீருடையாளர். மனையறம் பூண்டு வாழ்ந்த அவர் சிவபெருமானுக்கு ஏற்றன என்று செந்நெல் அரிசியும் செங்கீரையும் மாவடுவும் நாள்தோறும் கொண்டு வந்து திருவமுது செய்விப்பார். இரு இந்த திருத்தொண்டினை அவர் வறுமை வந்த காலத்தும் விடாது செய்து வருவார் என உலகுக்கு காட்டி அது கொண்டு உலகை உய்விக்கும் பொருட்டு இறைவன் அவரது வழிவந்த செல்வத்தை சென்ற வழி தெரியாது மாற்றினார். அதனால் அவரது செல்வம் யானை உண்ட விளாங்கனி போல மறைந்தது. அப்போதும் நாயனார் உமையொரு பாகருக்கு தாம் முன் செய்து வந்த திருப்பணிகள் முட்டாது செய்து வருவாராயினார். கூலிக்கு நெல்லறுத்து வாழ்பவராய் கூலியாக கிடைத்த செந்நெல்லை கொண்டு இறைவனுக்கு திருவமுது ஆக்கினார். கார்னல் அறிந்து கார்னர் கூலி கொண்டு தாம் உண்டு வந்தார். இந்நிலையினையும் மாற்ற இறைவன் திருவுள்ளம்பற்றவே வயல்களிலெல்லாம் நல்ல நீண்ட செந்நெல்லாகி விளைந்தன. அவற்றை அறுத்த நெற்கூலியினை கொண்டு இது அடியேன் செய்த புண்ணியமே ஆகும் என்று சிந்தை மகிழ்ந்து அக்கூலியெல்லாம் திருவமுதுக்கே ஆக்கினார். தம் வீட்டுக் கொல்லையில் வளர்த்த கீரை வகைகளை கொய்து மனைவியார் சமைத்துத் தர அதனை உணவாகக் கொண்டார். வீட்டுத் தோட்டத்தில் உள்ள கீரை வகைகளை தீரவே அருந்ததி அணைய மனைவியார் தண்ணீரை வார்க்க அதனை அன்பாளர் அமுது செய்து முன்போலவே பணி செய்து வந்தார். ஒரு நாள் தொண்டனார் இறைவர்க்கு ஊட்ட அவரது அன்பு போன்ற தூய சென்னலரிசியும் பசிய மாவடுவும் மென்கீரையும் கூடையில் சுமர்ந்து செல்ல மனைவியார் அவர் பின்பு மட்கலத்தில் ஆனைந்து ஏந்தி சென்றனர். இவ்வாறு செல்லும் பொழுது திருமேனி வாடியதனால் கால் தளர்ந்து தப்பி தாயனார் வீழ்ந்தார். மட்கலம் மூடும் கையினால் மனைவியார் அனைத்தும் கூடையிற் கொண்டவையெல்லாம் நிலத்திற் சிந்தின. அது கண்டு தாயனார் இனி அங்கு ஏன் போதல் வேண்டும் என வருந்தினார். அளவில்லாத தீமையுடையேன், இறைவன் அமுது செய்யும் பேறு பெற்றிலேன் என்று ஒரு பிறப்பினை அறிவார் போன்று அரிவாள் கொண்டு உள்ளந்தண்டு அரும்படி கழுத்தினை அறியத் தொடங்கினார். அப்பொழுது கமரின்றும் அம்பலத்தாடும் ஐயரது வீசிய கையும் மாவடு அருந்தும் விடேல் விடேல் என்ற ஓசையும் உடனே ஒருங்கு எழுந்தன. இறைவரது திருக்கை அன்பரது கழுத்தறியும் திண்ணிய கையினை பிடித்து கொள்ளவே அவரும் அச்செயல் தவிர்த்தார். அறிந்த ஊரும் நீங்கியது. அன்பனார் அஞ்சலி கூப்பி நின்று அடியேனது அறிவில்லாமையைக் கண்டு என் அடிமை வேண்டி கமரின் வந்து இங்கு அமுது செய்தருளும் வரனே போற்றி என்று பலவாறு துதித்து வணங்கினார். இறைவன் இடப வாகனவராய் தோன்றி, நீ புரிந்த செய்கை நன்று, உன் மனைவியுடனேயே கூட நம் உலகில் என்றும் வாழ்வாயாக என்று அருளிச் செய்து அவர் உடனே இறைவனடி சேர திரு அம்பலத்தில் எழுந்தருளினார். தயானவர் தம் கழுத்தை அரிவாள் பூட்டி அறுத்த காரணத்தால் அரிவாட்ட நாயனார் என்னும் திருநாமத்தை பெற்றார். அரிவாட்ட நாயனார் குருபூசை நாள் தை மாதம் திருவாதிரை. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.